ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இன்று இன்று இரவுக்குள்ளாகவே உனக்கு மிக பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. அதன் மூலமாக உனக்கான நல்லதை, நீ ஆசைப்பட்டதை உன் விருப்பப்படியே நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. எந்த காரியமாக இருந்தாலும், அது நல்லதாக இருந்தாலும் அதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இப்பொழுதும் அதை போலத்தான். இன்று மங்களகரமான தினத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. அது நிரந்தரமாக நடந்து முடியும் வரையிலும் அதை ரகசியமாக புத்திசாலித்தனத்தோடு வைத்துக் கொள் என் செல்லமே. ஏனெனில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பவர்களை காட்டிலும் எங்கு நீ நன்றாக வந்து விடுவாயோ என்ற பயத்தோடு பார்ப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். உனக்கான நல்லது நடக்கும் வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இரு. நல்லது நடந்த பிறகு அதை எல்லோரிடமும் சொல்லிக் கொள்ளலாம். எல்லோரும் அதை பார்த்தும் கேட்டும் அனுபவித்துக் கொள்ளட்டும். உன்னால் பலன் கிடைக்கும் வரை எல்லோருக்கும் நீ நல்லவனாக தெரிகிறாய். எப்பொழுது உன்னால் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே உன்னை கெட்டவனாக சித்தரித்து விடுகின்றனர். நீ கீழே விழுந்தாலும் யார் உன்னை வீழ்த்தினாலும் சரி, உடனே சற்றும் யோசிக்காமல் நீயாகவே எழுந்து நிற்க கற்றுக்கொள். யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காதே என் செல்லமே. உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுக்க இருக்கும் பொழுது மற்றவர்களை நீ எதற்காக எதிர்பார்க்க வேண்டும்? இன்றைய நாளானது உனக்கான விசேஷங்களை நடத்தி கொடுக்கும் நாளாக இருக்க போகின்றது. உனது ஆழ்மனம் என்னும் செழிப்பான பூமியில் நீ எப்பொழுதும் நல்ல விதமான பயிர்களை தானே விதைக்கிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கையை நான் நல்ல விதமாக செய்ய போகின்றேன். கெட்ட விஷயத்திற்கு எதிர்மறையாக நீயும் யாருக்கும் கெட்டதை செய்ய வேண்டாம். யார் உனக்கு என்ன செய்தாலும், நல்லதோ கெட்டதோ, நன்மையோ தீமையோ, எதை செய்தாலும் உன் மனதிற்குள் எப்பொழுதும் நீ நன்மையை பற்றியே சிந்தனை செய். கெட்டவர் கெட்டதை செய்தவர்களும் அவர்கள் செய்த விஷயங்கள் உனக்கு ஞாபகம் வந்தாலும், அப்பா ராமபிரானே, எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உரிய தண்டனையையும் அவர்களுக்கு உண்டான நல்ல மனமாற்றத்தை நீங்கள் உண்டாக்குங்கள் என என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்லமே. ஏனெனில் காலம் போல பழிவாங்க யாராலும் முடியாது. ஏனெனில் காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கு கெட்டவர்களுக்கு உண்டான தண்டனையை நான் கொடுப்பேன். நீயாக தனியாக யாரையும் பழிவாங்க யோசிக்காதே. நீ யாருக்கும் கை கொடுத்து உதவக்கூட தேவையில்லை. ஆனால் கை கொடுப்பது போல கொடுத்து யாரையும் கீழே தள்ளிவிட யோசிக்காதே என் தங்கமே. உன் எண்ணத்தில் கவனமாக இருந்தால், உன் சிந்தனையில் நீ தெளிவாக இருந்தால், எந்த கெடுதலும் செய்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். அதன் மூலமாக உன் வாழ்வில் விரைவாக நீ முன்னேற்றத்தை பெற்றுவிடலாம். உன் எண்ணத்தின் வெளிப்பாடுதானே சொல்லும் செயலும். நீ எதை நினைக்கிறாயோ அதுதானே உன் கைகளில் இருந்து செயல்களாகவும் வாயிலிருந்து வார்த்தைகளாகவும் வெளிவருகிறது. இந்த உலகத்தில் மனிதன் எதையெதையோ தேடி அலைந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்துக்களை சேர்த்தாலும் இறுதியாக அவனுக்கு தேவைப்படுவது அமைதியும் நிம்மதியும் தான். அந்த அமைதியை கஷ்டப்பட்டு வாழ வேண்டாம். இஷ்டமான உனக்கு இஷ்டமான விஷயங்களை செய்து இஷ்டப்படி நீ அமைதியோடும் நிம்மதியோடும் வாழ்வதற்கு உண்டான வழிகளை உன்னுடைய ராமபிரான் நான் காட்டப் போகிறேன். நீ நினைத்ததும் ஆசைப்பட்டதும் நடப்பதற்கு தடைகளும் சிக்கல்களும் நிறைய இருக்கின்றது. அதையெல்லாம் தகர்த்தெறிந்து உன் இஷ்டம் போலவே உன்னை வாழ வைப்பதற்காக நீ சந்தோஷமாக வாழ்வதற்கும் தான் அந்த அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். நீயாகவே உனக்கு கெடுதல் செய்தவர்களை நினைத்து வெறுக்காதே என் செல்லமே. உனக்கு யாரும் பிடிக்கவில்லை என்றால் நீ சற்றும் யோசிக்காமல் அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஏனெனில் அப்படி நீ யாராவது செய்த கெடுதல்களை பற்றி யோசித்தாலோ, கெட்ட மனிதர்களையும் அவர்கள் செய்த செயலையும் நீ யோசித்தாலோ, முதலில் உன் வெறுப்புக்கு பலியாகுவது அவர்கள் கிடையாது, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தான். மற்றவர்கள் செய்த தவறுக்கு நீயே உனக்கு தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டுமா என்ன? மனதிற்குள் அமைதியாக இரு. அவரவர் செய்த கெட்ட விஷயங்களுக்கும் தீமையான செயல்களுக்கும் அவர்களுக்கு உண்டான தண்டனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்கான நபர்களையும் தூரமாகவே வைக்க பழகிக்கொள். நிம்மதி எப்பொழுதும் உன் அருகில் நிலைத்திருக்கும் என் செல்லமே. கொடுத்து வாழ நினைக்கின்ற உன்னுடைய நல்ல இதயத்திற்காகவே நல்ல விஷயங்களை நான் உனக்கு செய்ய போகின்றேன். கெடுத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருப்பதில்லை. ஆனாலும் உனக்கு கெடுதல் செய்யக்கூடிய மனிதர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் உன் வாழ்விலிருந்து விலக்கி அப்புறப்படுத்தி உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீ நீ எல்லோருக்கும் உண்மையாக இருக்க விரும்பினால் உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்க பழகிக்கொள். அதன் பிறகு எல்லாமே தானாக சரியாகிவிடும் என் செல்லமே. நீ வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகி போய்விடும். உன் வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் துன்பங்களும் சோம்பல்களும் சோதனைகளும் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நீ ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களும் உன்னுடைய லட்சியங்களையும் நீ அடைய வேண்டிய ஆசைகளையும் உனக்கான தூரத்தையும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி நீ கவனம் செலுத்து. வேண்டியதை பற்றி நீ சிந்திக்க ஆரம்பித்தாலே, நல்ல விஷயங்களை பற்றி நீ சிந்திக்க நினைத்தாலே, உனக்கு தேவையில்லாததும் கெட்ட விஷயங்களும் உனக்கு கவலைகளை உண்டாக்கக்கூடிய விஷயங்களும் தானாகவே விலகி போகும். யாரும் உன்னை தவறாக பேசுகிறார்கள் என்று நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை காட்டிலும் உன் ஒருவனின் காதுகளை மூடிக்கொள்ளலாம் அல்லவா? பேசுபவர்கள் ஆயிரம் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். நீ நல்லது செய்தாலும் பேசுவார்கள், கெட்டது செய்தாலும் பேசுவார்கள். வாழ்ந்தாலும் பொறாமையாய் பேசுவார்கள், தோற்றாலும் உன்னை பற்றி இழிவாக பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கா நீ மரியாதை கொடுக்க போகிறாய்? அவர்கள் வார்த்தைக்காகவா நீ முக்கியத்துவம் கொடுக்க போகிறாய்? வேண்டாம், உன் காதுகளை மூடிக்கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேறி போய்கொண்டே இரு. சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள். யார் ஒருவர் உனக்கு நம்பிக்கையோடு நினைத்து கொண்டிருக்கிறாரோ ஒருபொழுதும் அவர்களையும் அவர்களின் எண்ணத்தையும் ஏமாற்றாதே என் செல்லமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பல பேர் ஏன் பார்க்கவில்லை, ஏன் பேசவில்லை என்று கேட்டால் நேரம் இல்லை என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். அவர்களுக்கு உன்னுடன் பேசக்கூடிய அளவிற்கு விருப்பம் இல்லை. அவர்கள் மனதில் அந்த அளவுக்கு உன் மீது பாசம் இல்லை. உலகத்தில் யாருக்குமே நேரம் இல்லாமல் இல்லை என் செல்லமே. அவர்கள் மனதில் அந்த அளவிற்கு தான் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு பேசாதவர்களை பற்றியும் நினைக்காதவர்களை பற்றியும் கவலைப்படாமல் கடந்து போய்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல முன்னேற்றம் அமையும் பொழுது அவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். நீ யாரிடமும் சேர்ந்து வாழ முடியாத அளவிற்கு ஒற்றுமை இல்லாமல், மனதில் அனுசரணை இல்லாமல், விட்டு கொடுத்து போகக்கூடிய எண்ணம் இல்லாமல் வாழாதே. எல்லா சூழ்நிலையிலும் அனுசரித்து சமாளித்து வாழ உன்னை தகுதியான ஆளாக மாற்றிக்கொள் என் செல்லமே. உன் ராமபிரான் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருப்பார். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.